கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இருநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது வேத வினாவிடை பகுதிக்கான பதிலை சொல்லிவிட்டு இருநூற்றி எழுபதாவது வேத வினாவிடைக்கு நம்ம செல்ல இருக்கிறோம். இருநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது வேத வினாவிடை பகுதி தலைப்பு உரையாடல் அல்லது பிரசங்கம். வேதாகமத்திலே முக்கியமான உரையாடல் அல்லது பிரசங்கத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். கேட்கப்பட்ட முதல் கேள்வி முப்பத்தி மூன்றாம் வசனம் முதல் முப்பத்தி எட்டாம் வசனம் வரைக்கும், முப்பத்தி மூன்றாம் வசனம் முதல் முப்பத்தி எட்டாம் வசனம் வரைக்கும். சரிங்களா? இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா யோவான் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி எட்டு வரைக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிலாத்தோடு அந்த உரையாடல் நடந்த உரையாடலை அங்கே பார்க்குறோம். சரிங்களா? ரெண்டாவது கேள்வி ரெண்டு முதல் ஐம்பத்தி மூன்று வசனங்கள் வரைக்கும் கொடுக்கப்பட்ட க்ளூ புதிய ஏற்பாடு, ரெண்டாவது க்ளூ ஒருவரின் கடைசி பிரசங்கம், மூன்றாவது க்ளூ ஏழாம் அதிகாரம். அப்படின்னா எங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம், அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் ரெண்டு முதல் ஐம்பத்தி மூன்று வரைக்கும் ஸ்தேவான் பண்ண பிரசங்கத்தை பற்றி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது பார்க்கலாம். சரி, அடுத்தது மூன்றாவது கேள்வி. மூன்றாவது கேள்வியில் ஒன்று முதல் ஐந்து வசனங்கள் வரைக்கும் அப்படிங்கிற கேள்வி. அதில் கொடுக்கப்பட்ட க்ளூ என்னன்னு சொன்னால், முதல் க்ளூ பழைய ஏற்பாடு, ரெண்டாவது க்ளூ கவர்ச்சி, மூன்றாவது க்ளூ பத மூன்றாம் அதிகாரம். இதற்கான விடை ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வசனங்கள் வரைக்கும். சரிங்களா? அடுத்தது நான்காவது கேள்வி முப்பது முதல் முப்பத்தி ஏழு வசனங்கள் வரைக்கும், முப்பது முதல் முப்பத்தி ஏழு வசனங்கள் வரைக்கும் கொடுக்கப்பட்ட க்ளூ, முதல் க்ளூ புதிய ஏற்பாடு, ரெண்டாவது க்ளூ வேத பாடம், மூன்றாவது க்ளூ அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம், அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி இருபது முதல் நாற்பத்தி ஏழு வசனங்கள் வரைக்கும். சரிங்களா? கொடுக்கப்பட்ட க்ளூ ஒன்றாவது க்ளூ பழைய ஏற்பாடு, ரெண்டாவது தீர்க்க தரிசனம், மூன்றாவது ரெண்டாம் அதிகாரம். சரிங்களா? விடை வந்து தானியேல் ரெண்டாம் அதிகாரம் இருபது முதல் நாற்பத்தி ஏழு வசனங்கள் வரைக்கும். அடுத்தது ஆறாவது கேள்வி ஒன்று முதல் பதினாலு வசனங்கள், ஒன்று முதல் பதினாலு வசனங்கள் கொடுக்கப்பட்ட க்ளூஸ், ஒன்றாவது க்ளூ பழைய ஏற்பாடு, ரெண்டாவது க்ளூ உணரச் செய்ய. சரிங்களா? அடுத்து மூன்றாவது க்ளூ என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் அதிகாரம், பன்னிரெண்டாம் அதிகாரம். விடைங்கிறது ரெண்டு சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நாம் விடையை பார்க்கலாம். அது நாத்தான் தாவீதை தாவீதினுடைய பாவத்தை உணரச் செய்வதற்காக சொன்ன காரியம். அடுத்த ஏழாவது கேள்வி ரெண்டு முதல் பன்னிரெண்டு வசனங்கள் வரைக்கும். முதல் க்ளூ புதிய ஏற்பாடு, ரெண்டாவது க்ளூ எச்சரிக்கை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது கேள்விக்கான மூன்றாவது க்ளூ மூன்றாம் அதிகாரம். அப்படின்னா மத்தேயு மூன்றாம் அதிகாரத்தில் யோவான் ஸ்நானகன் பண்ணுற அந்த எச்சரிக்கை பிரசங்கத்தை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அடுத்த எட்டாவது கேள்வி ஏழு முதல் பன்னிரெண்டு வசனங்கள் வரைக்கும் பழைய ஏற்பாடு முதல் க்ளூ. ரெண்டாவது க்ளூ முக்கிய நபர்கள் உரையாடல். சரிங்களா? மூன்றாவது மூன்றாவது க்ளூ என்னன்னு பார்த்தோம்னா ஒன்றாம் அதிகாரம், யோபு ஒன்றாம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கலாம். ஏழு முதல் பன்னிரெண்டு வசனங்கள் வரைக்கும் இயேசுவும் சாத்தானும் தேவனும் சாத்தானும் உரையாடின அனுபவத்தை நம்ம பார்க்கலாம். ஒன்பதாவது கேள்வி எட்டு முதல் பதினேழு வசனங்கள் வரைக்கும் முதலா முதல் க்ளூ பழைய ஏற்பாடு, ரெண்டாவது க்ளூ சோக கதை. சரிங்களா? ஒன்பதாவது கேள்வி மூன்றாவது க்ளூ என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிகாரம். இப்போ ஆக மொத்தத்தில் கணக்கு போடும் பொழுது ரூத் ரெண்டாம் அதிகாரத்தில் எட்டு முதல் பதினேழு வசனம் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். அதில் அந்த நகோமி தன்னுடைய ரெண்டு மருமகள்கள் அவங்களுடைய உரையாடலை பார்க்கலாம். சரிங்களா? சோக கதை. அடுத்தது பத்தாவது கேள்வி எட்டு முதல் இருபத்தாறு வசனங்கள் வரைக்கும் க்ளோஸ் கொடுக்கப்பட்ட க்ளோஸ் புதிய ஏற்பாடு முதலாவது, ரெண்டாவது விதிமுறை உரையாடல். சரிங்களா? பத்தாவது கேள்விக்கான மூன்றாவது க்ளோ என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலாம் அதிகாரம். ஆமத்தில் கணக்கு பார்க்கும்பொழுது யோவான் நாலாம் அதிகாரம் எட்டு முதல் இருபத்தாறு வசனங்களையும் நம்ம பார்க்கலாம். சமாரிய ஸ்திரீயோடு இயேசு கிறிஸ்து உரையாடின அனுபவத்தை நம்ம பார்க்கலாம். இப்படி பத்து கேள்விகள் கேட்கப்பட்டது. உங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு நீங்களே பதில் அளிச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஐந்து மதிப்பெண்கள் அது கொடுக்கப்படும். சரிங்களா? ஐந்து மதிப்பெண்கள் கொடுக்கப்படும். ஆசிரியரின் தீர்ப்பு தான் இறுதியானது. அடுத்தது நீங்கள் ஒரு க்ளூ கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மதிப்பெண் கம்மியாகி நாலு மதிப்பெண்கள் கொடுக்கப்படும். க்ளூஸ் கேட்டவங்க தப்பாக சொல்லிட்டீங்கன்னா மார்க் கிடையாது. அடுத்தது ஒருவேளை முதல் க்ளூவையும் உங்களால் பதில் சொல்ல முடியல அப்படின்னு சொன்னால் ரெண்டாவது க்ளூ உங்களுக்கு கேட்டிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மூணு ம மூணு மதிப்பெண் வழங்கப்படும். ரெண்டாவது க்ளூவில் சரியான பதிலை சொல்லியிருந்தீங்கன்னா மூன்று மதிப்பெண் வழங்கப்படும். தப்பாக சொன்னீங்கன்னா மதிப்பெண் கிடையாது. அடுத்தது மறுபடியும் மூணாவது க்ளூ வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா மூணாவது க்ளூ கொடுத்தவங்களுக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா ரெண்டு மதிப்பெண், தப்பாக பதில் சொல்லிட்டீங்கன்னா மதிப்பெண் கிடையாது. சரிங்களா? மற்றபடி பங்கு பெற்றிருக்கிற அனைவருக்கும் நீங்கள் பதில் அளிச்சிருந்தீங்கன்னா முதல் ஆப்ஷன்லேயே முதல் ஆப்ஷன்லேயே நீங்கள் தப்பாக பதில் அளிச்சிருந்தாலும் உங்களுக்கு ஒரு மார்க் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? அதனால் எல்லாரும் பெருமா பெருமளவில் மார்க் பெற்றுவீங்க. ஆனால் ஆசிரியர் தீர்ப்பு தான் இறுதியானது. ஏன்னா நான் எப்படி இந்த உரையாடல் பிரசங்கத்தை அப்படிங்கிறத எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் ஒரு நிறைவான உரையாடல் இருக்கணும். ஒரு உரையாடல் ஆரம்பிக்கணும், முடியணும். சரிங்களா? ஒரு பிரசங்கம் ஆரம்பிக்கணும், முடியணும். அதுக்காக தான் உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்தேன். இதெல்லாம் நான் முதல்ல சொல்லலை, ஆனால் உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருந்தேன். அந்த ஆப்ஷனை கேட்கும்பொழுது உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு புரிந்திருக்கும். அதனால் தயவுசெய்து நீங்கள், நான் எல்லாம் அலசி ஆராய்ந்து தான் கரெக்டாக தான் போடுவேன். அதை ஏற்றுக்கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது இரநூற்றி எழுபதாவது வேத வினாடிக்கு நம்ம செல்வோம். இருநூற்றி எழுபதாவது வேத வினாடி பகுதியின் தலைப்பு மூவரில் சம்பந்தப்பட்டவை. மூவரில் சம்பந்தப்பட்டவை. அதாவது மூன்று பேருடைய பெயரை நான் சொல்லுவேன். மூன்று பேருடைய பெயரை நான் சொல்லுவேன். அவர்கள் மூவருக்குள்ளும் சம்பந்தப்பட்ட ஒன்று இருக்கும். எடுத்துக்காட்டு, யோபு, யோசேப்பு, நோவா. யோபு, யோசேப்பு, நோவா அப்படிங்கிற காரியத்தை சொல்லும் பொழுது, மூன்று பேர் பேரை சொல்லும் பொழுது மூன்று பேருமே உத்தமன் என்று பெயர் எடுத்தவர்கள். சரிங்களா? உத்தமன், விடை என்பது உத்தமன். இப்படி நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. சரியா? மூவரில் சம்பந்தப்பட்டவை. ஓகே, முதலாவது கேள்வி, சாலமோன், யோசபாத், ஈசாக். சாலமோன், யோசபாத், ஈசாக்கு மூன்று பேருக்குள்ள வசனத்தையும் சொல்லணும். எதுல சம்பந்தப்பட்டிருக்காங்கிறத வசனத்தை சொல்லணும். சாலமோன், யோசபாத், ஈசாக். ஓகே, ரெண்டாவது கேள்வி, பத்சேபாள், எஸ்தர், எமிமாள். பத்சேபாள், எஸ்தர், எமிமாள். இது ரெண்டாவது கேள்வி. இந்த மூவருக்கும் சம்பந்தப்பட்டதை எடுத்து நீங்கள் வசனத்தை மென்ஷன் பண்ணி சொல்லணும். மூன்றாவது கேள்வி, யாக்கோபு, யோனதாப், சாத்தான். யாக்கோபு, யோனதாப், சாத்தான். இது மூன்றாவது கேள்வி. ஓகே, நாலாவது கேள்வி, ஈராம், தாவீது, சகரியா. ஈராம், தாவீது, சகரியா. ஐந்தாவது கேள்வி, நிக்கோதேமு, கமாலியேல், சீமோன். நிக்கோதேமு, கமாலியேல், சீமோன். ஆறாவது கேள்வி, ஏலி, ஈசாய், பர்சிலா. ஏலி, ஈசாய், பர்சிலா. ஏழாவது மற்றும் கடைசி கேள்வி, அப்பல்லோ, மோசே, பெனாயா. அப்பல்லோ, மோசே, பெனாயா. ஓகே, மூன்று பெயர்களுக்குள்ள அந்த சம்பந்தப்பட்டதை கண்டுபிடிச்சி ஒவ்வொரு பெயருக்குள்ள அந்த வசனத்தை மென்ஷன் பண்ணணும். சரிங்களா? ஓகே, புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். உங்களுக்கு உதவி செய்வதற்கு நான் ரெடியாக இருக்கிறேன். ஓகே, உங்களுக்கான பதிலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அடுத்த நாளை தினத்தின் மாலை ஆறு மணிக்குள்ளாக உங்கள் பதில்கள் வந்து சேரட்டும். தேவன் தாமே நம்ம அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் நீங்கள் இணைய வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் ஸ்க்ரீனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு நீங்கள் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதில் கேள்விக்கான பதிலளித்து எவ்வளோ மார்க் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான அப்டேட் அதில் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் யூடியூப் மூலமாக விடையளிக்க முடியாது. ஆகவே இந்த குரூப்பில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். உங்களில் நீங்கள் சேர்ந்து பதிலளிக்கலாம். நன்றி.